பைங்கிலியே உன்னை எண்ணி எண்ணி நித்த நித்தம் பாடு ரெண்டி, நித்த நித்தம் பாடு ரெண்டி.
ஆ ரைட்ண்ணே.
கொல்லையில கொய்ய மரம் பல்வரிச முத்துச்சாரம், கொல்லையில கொய்ய மரம் பல்வரிச முத்துச்சாரம். சோடி நம்ம சேர்ந்தமுன்னா கோடி சாண பார்க்க வரும், சோடி நம்ம சேர்ந்தமுன்னா கோடி சாண பார்க்க வரும். போடு நச்சு நச்சுன்னு
கடலோட கடலுரசு, கடலு தண்ணிய மீனுரசு, அடி உன்னோட நானுரச,
போடு ராஜா, போடு ராஜா.
இங்க ஒருத்தருக்கும் பொறுக்கலையே.
ரொம்ப கடுமையாத்தான் போகுதையா,
ஏ இருங்கப்பா இருங்கப்பா, எங்கேயோ போச்சு ரூட்டு. நான் பார்த்தோன்னே அப்படியே திசை மாறிடுச்சு ரூட்டு.
அப்பப்ப மாறிக்கணும்கா.
கடலோட கடலுரச, கடல் தண்ணி மீனுரச, கடலோட கடலுரச, கடல் தண்ணி மீனுரச, உன்னோட நானுரச, ஒருத்தருக்கு பொறுக்கலையே, உன்னோட நான் உரச, ஒருத்தருக்கும் பொறுக்கலையே. அடி ஆவாரம் பூவே கொஞ்சம் நில்லு நில்லு, அடி ஆதரவா வார்த்தை ஒண்ணு சொல்லு சொல்லு, அடி ஆவாரம் பூவே கொஞ்சம் நில்லு நில்லு, அடி ஆதரவா வார்த்தை ஒண்ணு சொல்லு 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 சொல்லு. அது பேட்டரி போயிடுச்சு, அது பேட்டரி செத்து போச்சு.
அடிவாகான ஆலமரம் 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 ஆடி
இதை பார்த்தா ஆலமரம் மாதிரியா தெரியுது.
எல்லா மரம் நம்ம மரம். ஆடி விழுது 14000 தன்னே நன்னானே தானே நன்னானே. வாகான ஏ ஆலமரம் ஆலமரம் ஏ ஆலமரம் ஆடி விழுது 14000 தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே. நச்சு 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 திட்டிங் திட்டிங் விழுத விட்டு விட்டு நான் இப்ப கீழ இறங்கி கீழ இறங்கி அடி கீழ இறங்கி அடி வந்த சதி. அட வந்த சதி போயிருச்சு தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே. மங்களம் மங்களம் உண்டாகட்டும். அடி வயலோர நான் இப்ப.
ஓலாத சைக்கிள் ஓரங்கட்டி நின்னவனே ஏவுகணையாட்டம் எங்கேயோ வர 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 வரக்க விட்டா வட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி நீதாண்டி ஒன்ன கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் நான் தாண்டி. அடி வட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி நீதாண்டி ஒன்ன கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் நான் தாண்டி. அடி உன் மேல உன் மேல கண்ணு, அடி நீ தானே மாம பொண்ணு. அடி உன் மேல உன் மேல கண்ணு, அடி நீ தானே மாம பொண்ணு. ஒன்னா நான் கட்டிக்க ஊரெல்லாம் பந்தல் போட போறேன்டி. அடி ஒன்னா நான் கட்டிக்க ஊரெல்லாம் பந்தல் போட போறேன். பட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி நீதானி ஒன்ன கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் நான் தானே. ஆமா, அப்படி வட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி மாதிரி இருக்கிற இது என்ன நடுவில் ட்ருன்னு ஒரு ட்ரெயின் ஓடுற எஃபெக்ட்லாம் வருது, ஃப்ளைட் ஓடுற எஃபெக்ட்லாம் வருது. இந்த மாதிரி சிஸ்டத்தை நான் பார்த்ததே இல்லையே. அண்ணே நீங்கள் நடுவில் நடுவில் ஆமா அப்படின்னு சொல்லிக்கோங்க. அப்படி வட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி மாதிரி இருக்கிற அந்த பிள்ளைங்க ஹலோ அண்ணே, எத்தனை சிஸ்டம் ஆப்ரேட்டர் தான் தெரியல, ஒரு மைக் செட்டுக்கு 9 பேர். அப்படி ஒரு பிள்ளைய பார்த்து எங்கள் மாமா மக தான் என்ன வேணும்னு கேட்டேன்.
ஆ.
என்ன வேணும்னு கேட்டேன். பூ வேணும்னு கேட்டுச்சு அந்த புள்ள. பூ தாண்டா.
என்ன பூ? எந்த
அப்ப கடையில போய் பூ வாங்கலான்னு போனேன்.
யாருக்கு யாருக்கு பூ வாங்க போன?
எங்க அத்தை மகளுக்கு.
ஓ, அத்தை மகளுக்கு பூ வாங்க போனேன்.
கடையில போய் பூ வேணும்னு கேட்டம்மா.
சரி.
பூ வேணும்னு கேட்டா பூ கொடுக்க வேண்டியதானே.
ஆ ஆமா.
என்ன பூ வேணும்?
என்ன பூ?
சாதி மல்லி வேணுமா சாதா மல்லி வேணுமான்னு கேட்குறாங்க.
சரி, நீ என்ன கேட்ட?
அப்ப நம்ம எந்த ஊருக்காரங்க? ராம்நாட்டுக்காரங்க.
ஆமா, நீங்க ராம்நாடுக்காரங்க என்ன சொல்லியிருப்பீங்க?
நம்ம என்ன சொல்லியிருப்போம்? என்ன சொல் வைக்கணும் இப்ப சொல்றேன் பாரு.
ஆ.
மைக் அப்படி வச்சுட்டு ஆடு. ஜாதி மல்லி வேணாம் புள்ள, சமத்துவமா போவோம் புள்ள. ஜாதி மல்லி வேணாம் புள்ள, சமத்துவமா போவோம் புள்ள. மதுரை மல்லி தாரம் புள்ள, மல்லு கட்ட வாடி புள்ள. காதல் இல்ல பூமி இல்ல, கவிதை அது விளைவதில்லை. காதல் இல்ல பூமி இல்ல, கவிதை அது விளைவதில்லை. கவிதை படிக்க கபடி பிடிக்க பாபா நீ வாடி. கவிதை படிக்க கபடி பிடிக்க பாபா நீ வாடி. பட்டு கருப்பட்டி பத்தும் நெருப்பட்டி நீ தாண்டி. ஒன்ன கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் நான் தாண்டி. அப்படி நம்ம ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறோம்னா அந்த புள்ள எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஆ,
அதாவது இப்போ நம்ம இப்போ டிவியை போட்டோம்னு வச்சுக்க.
உன் தங்கச்சி மாதிரி இருக்கணுமா?
இல்லைம்மா சொல்றது கேளுமா.
ஆ
ஆமா, எங்க அக்கா தங்கச்சி அவங்களுக்கு வந்து எடுபடி வேலை பார்க்குற மாதிரி இருக்கணும்.
ஆ, என்னது எடுபடி வேலையா?
ஆமா. அப்புறம் எங்க வீட்டுக்கு வந்தா எங்க அக்கா தங்கச்சி எடுபடி வேலை தானே பார்க்கணும்.
நீங்க தான் எங்களுக்கு எடுபடி வேலை பார்க்கணும்.
ஏம்மா அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்?
நிறைய பெண்களுக்கு தெரியும், புருஷன் பொண்டாட்டியா இருக்காரா, பொண்டாட்டி புருஷனா இருக்காரா வீட்டுல.
அது அங்கே, இது இங்கே.
ஆ, நீ சொல்ற உங்க வீட்டுக்கு நாங்க பாத்திரம் விளக்க வந்துருக்கோம்.
அப்ப முன்னாடி பார்த்தோம்னு வச்சுக்க, சந்தன கட்டை கடத்தல் அப்படின்னு நம்ம பேப்பர்ல பார்ப்போம்.
ஆ, ஆமா ஆமா.
இப்ப பார்த்தோம்னா செம்மர கட்டை கடத்தல் டிவியில பார்க்குறோம்.
அந்த அதை யாரு கடத்துறது? தமிழர்கள்னு சொல்றாங்க. அப்ப அந்த கட்டைக்கும் தமிழர்களுக்கு என்னையா அப்படின்னா கட்டைனாலே தமிழர்கள் ரொம்ப பிடிக்கும்.
என்ன சம்பந்தம்? ஆமா
நீங்க இந்த டான்ஸர் யாராவது வந்து ஆட சொல்லு, நீங்க போய் ரெஸ்ட் எடு. ஆமா, அப்ப கட்டைனாலே தமிழருக்கு பிடிக்கும்.
ஆமா ஆமாண்ணே.
அப்பேற்பட்ட ஒரு கட்டையை நான் பார்த்தேன்.
ஆ
அந்த கட்டையை பத்தி நான் இப்ப சொல்ல போறேன்.
எப்படி பாட்டாலையா?
ஆமா, சொல்லிடுவோமா?
பாட்டுலாயா பாட்டாலையா?
பாட்டுல பாட்டுல.
பாட்டுல சொல்லுங்க, பாட்டுல சொல்லிடுறீங்க.
ஆமா, செம்மர கட்ட கட்டன்னு செம்மையான நோட்டு கட்ட, செம்மர கட்ட கட்டன்னு செம்மையான நோட்டு கட்ட, உன்னோட ஒட்ட ஒட்டனா தாலி ஒண்ணு கட்ட கட்ட, உன்னோட ஒட்ட ஒட்டனா தாலி ஒண்ணு கட்ட கட்ட, அடி ஆடி போனாவணி உனக்கு மாத்த போறதாவணி, அடி ஆடி போனாவணி உனக்கு மாத்த போறதாவணி, உன்னோட நசர ஊரெல்லாம் பூ பந்தல் போட போறேண்டி, உன்னோட நசர ஊரெல்லாம் பூ பந்தல் போட போறேன். பட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி நீ தாண்டி, உன்னை கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் நான் தாண்டி. எங்க பார்த்தாலும் உன்னை பார்த்தா மூடு தன்னால ஏறும், எங்க போனாலும் உன்னை பார்த்தா சூடு தன்னால கூடும். அடி நீ போகும் வழி நான் தேடி உன் பின்னால வருவேனே, அடி நீ போகும் வழி நான் தேடி உன் பின்னால வருவேனே. நீயா செடி நானா செடி என் ஜோடி நீதானே வாடு வாடு, வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி, தேவியே வந்தனோ பூசவா சந்தனம். அடி வச்சுக்கப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, அடி சத்தியம்மா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல, அடி வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, அடி சத்தியம்மா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்க தங்க தட்ட போல செவ்வரளி மொட்டை போல பஞ்ச புள்ள சின்ன புள்ள வாலிபத்து கன்னி புள்ள, பட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி நீ தாண்டி, என்ன கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் ஆதாண்டி. அப்படி வட்டு கருப்பட்டி பத்து நெருப்பட்டி நீ தாண்டி, என்ன கட்டி அணைக்கணும் ஒட்டி இருக்கணும் நான் தாண்டி.